வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா தமிழ்நாட்டோட மாநில மலர் தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே பொதுவாக தெரிஞ்சது வந்து தமிழ்நாட்டோட மாநில மரம் பனை மரம்னு தெரியும். ஆனால் நிறைய பேருக்கு வந்து தமிழ்நாட்டோட மாநில மலர் என்னன்னு தெரியாது. ஸோ இப்போ தான் அதை பற்றி தான் நான் இப்போ உங்களுக்கு காமிக்க போகிறேன். பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பூ இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதுதான் தமிழ்நாட்டோட மாநில மலர். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ரெட் கலரும் சென்டரில் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரும் கலந்த மாதிரி ஒரு கலரில் இருக்கும். சைடில் பார்த்தீங்கன்னா மற்ற பூ மாதிரி இதில் மகரந்தம் வந்து சென்டரில் இல்லாமல் சைடில் பிரிஞ்சு தனித்தனியாக போயிருக்கு பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்கும். இந்த செடியோட இலையை பார்த்தீங்கன்னா அழகாக ஊசி மாதிரியே நீட் நீட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கு மூங்கில் மரம் மாதிரி அந்த தோற்றத்தில் இருக்கும். இலை கொஞ்சம் நீட் நீட்டாக ஊசி மாதிரி அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இப்படி தான் இருக்கும். ஸோ நண்பர்களே, இப்போ நீங்கள் வந்து முன்னாடியே இந்த மலர் எனக்கு வந்து தமிழ்நாட்டோட மலர்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் கமெண்டில் ரெட் கலர் ஹார்ட்டை போடுங்க. எனக்கு தெரியாது, இப்போ தான் நான் புதுசாக பார்க்குறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி வீடியோ நான் நிறைய போடுறேன். பாய் நண்பர்களே.